Hi friends, welcome back to my channel. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு நிறைய பேர் எல்லாமே கிஃப்ட் கொண்டு வந்து கொடுப்பாங்க. வீடு கிரகப்பிரவேசம் அன்றைக்கி ஒரு ஈவெண்ட் பண்ணுறோனால அப்போ நம்மளுக்கு கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. நம்மளும் அவங்களுக்கு எதனா கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால தாங்க ரிட்டன் கிஃப்ட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நிறைய கடை ஏறி இறங்கணும், என்ன கொடுக்குறது அப்படின்னு. ஏன்னா தனிஷ்கா பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு மாதிரி கொடுத்தோம். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அண்ட் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் நம்ம கொடுக்குறது அப்படின்ட்டு தான் ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணோம். அது ஸ்பெசிஃபிக்காக நான் தான் சூஸ் பண்ணேன், இதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே கொடுக்கறத விட நேம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி, ஸோ நேம் போடுறதுக்காக லிட்டில் தான், ஐ மீன் மூடியில் தான் நேம்ஸ் போடணும். அதனால் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா இப்போது ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக இருக்கிறது எல்லாத்தையும் பிரித்து பிரித்து வச்சிட்ருக்கோம். Because இந்த பாக்ஸோடு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பேகுக்கு மேலே இருக்க அவ்வளவும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக காரில் முடியாது. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் இப்போனா, பாக்ஸை தனியாக மூடி தனியாக அப்படின்னு பிரித்து பிரித்து வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த ஒர்க்கை வந்து நானும் ஜேபி ரெண்டே பேர் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்னமும் யாருமே ரிலேஷன்ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸோ யாருமே நம்ம கூட வரல. ஸோ அதனால் இன்னும் அவங்க வந்து இதெல்லாம் பண்ணோன்னா லேட் ஆகிடும், நேம் எழுதி கொடுக்கணுன்னா ரொம்ப லேட் ஆகும், ஒன் வீக் டைம் கேட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா பாக்ஸை தனி அண்ட் மூடியை தனி அப்படின்னு செப்பரேட் பண்ணி ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து செப்பரேட் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து ஸ்டார்ட் பண்ணியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இன்னமும் பிரிச்சுட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் எதனா பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? எப்படியெல்லாம் இந்த ஒரு இது இருந்தது அப்படின்றது சொல்லுங்கள். ஸோ நிஜமாகவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. Because நார்மலாக எப்போவும் வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறவங்க குட்டி டப்பாவாக கொடுப்பாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஒரு பெரிய டப்பாவாக கொடுத்துட்டு ரெண்டு பேர் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிற மாதிரி கொடுக்கணும். அண்ட் அதில் வந்து என்ன சொல்கிறது, அதில் வந்து நம்ம டைப் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டேன். வித் நேமோட கொடுக்கணும்னு. ஆக்சுவலி தனிஷ்கா பாப்பாக்கும் நாங்கள் கொடுத்துருந்தோம் தட்டில் தான், சேம் இதே மாதிரி தான். அதுலேயும் வந்து நல்லா பெருசாகவே எந்த ஈவெண்ட்டு என்றைக்கு நடந்தது, ஸோ அந்த மாதிரி யார் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நேம் லிஸ்ட்டில் எல்லாமே அதுலேயும் இருந்தது.
ஒரு சாமான் கடையே வைக்கணும்.
பட் இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிரித்து பேக்கிங் செக்ஷன் போயிட்டே இருக்கே. திருப்பி இது வந்த உடனே நம்ம தனியாக பேகுக்கு வேறு நம்ம இன்சர்ட் பண்ணணும். ஆக்சுவலி இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நேமை வந்து டைப் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A Jayaprakash husband name, Padmini என்னோட நேம், அண்ட் ஜேபி தனிஷ்கா பாப்பாவோட நேம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா house warming ceremony and date போட்டிருக்கோம் three two two thousand twenty five. அடுத்து பார்த்தீங்கன்னா சாஸ்தா குடில் அப்படின்னு இருக்குது. ஸோ இதுக்கு மூணு அர்த்தங்கள் இருக்குது. எஸ்ஹெச்ஏஎஸ் பையனோட பெயர், டிஹெச்ஏ பாப்பாவோட பேர், ரெண்டும் சேர்த்தா சாஸ்தா அப்படின்னு. சாஸ்தா அப்படின்னா ஐயப்பனோட நேமு. ஸோ சாஸ்தா குடில் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ சாஸ்தா குடியிலனா எங்கள் வீட்டில் ஐயப்பன் குடி இருக்காரு அப்படின்ற ஒரு அர்த்தம் தான். ஸோ பையனுக்கு ஐயப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த நேம் வச்சுருக்கோம் காமனாகவே. நெக்ஸ்ட்டு பேக்லேயும் வந்து வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம் பேக்கில் thanks for coming. Next பார்த்தீங்கன்னா வித் பிளெஸ்ஸிங்ஸ் ஆஃப் ஷஷாங்க்ஸ், என் பையனோட பிளெஸ்ஸிங்ஸால் தான் இதெல்லாம் நடக்குது. ஹவுஸ் வார்மிங் செரமனி சாஸ்தா குடில், date three two two thousand twenty five Monday at Hosur. S P Arumugam Kanniammal அத்தை மாமா பேர், ஏ ஜெயபிரகாஷ் பத்மினி எந்த ஹஸ்பண்ட் பேர், ஜேபி தனிஷ்கா ஒசூர். நெக்ஸ்ட்டு இந்த பிரிண்டிங் எங்கே போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்கே வெட்டிங் கார்ட்ஸ் வேலூருங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பர் தர, நீங்கள் வந்து வேணும்னா காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Nine three four five three zero four six five one இதுதான் அவங்க number. Any type of printing வேணும்னாலும் அவங்க போட்டு தருவாங்க. அவங்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் my full video. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.